சோசியல் சர்வீஸ் பண்றேங்க, அன்னதானம் போடுறேங்க,
ம். சாமி.
அன்னதானம் போடுறேங்க.
ஆ.
ஒரு குழு திரட்டிக்கிட்டு எதையாவது பண்றேன் அதையாவது பண்றேன் அப்படின்னு சொல்லி அதை பல்ட்டி அடிக்கிறேன், அது பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி எதையாவது சாகசம் பண்றேங்க.
32. ம். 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 ம்.
ஏன்னா அங்க சாரதி அங்க இல்ல,
ம்.
முக்தி அடையுங்கிற அந்த நோக்கம் வரல. அங்க வரலன்னா இந்த வேலை எல்லாத்தையும் பண்ண வைக்கும்.
அங்க வரல. ஆமா சாமி.
அர்த்தமே இல்லாம ஒரு மலை ஹைக்கிங் ஏறிட்டு இறங்கி வர சொல்லும்.
ம். ம்.
என்ன பண்றதுங்க கேட்டா பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைச்சதுமா.
ம். ம்.
சாப்பிட்டுட்டு பாட்டு கேட்டு தூங்குனா பீஸ் ஆஃப் மைண்ட் வந்துடும்.
ம்.
அது கூட கில்ட்டி ஃபீலிங்கும் வரும் எந்திரிச்சா. ரொம்ப நேரம் அம்மா டைம்.
வேஸ்ட் பண்ணிட்டோமே, டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே.
அப்ப ஹைக்கிங் ஏறிட்டு வந்தா மட்டும் உலகத்துக்கு 100 என்ன 100 மூட்டை நெல்லை விளை வச்சு கொடுத்துட்ட,
ம். ம்.
அங்க உடம்பு பேட்டை செலவு பண்ணது இல்ல.
ம். கொஞ்சம் செலவு பண்ணிட்டு. ம்.
அப்ப நான் வந்து குண்டாகல, கில்ட்டி ஃபீலிங் அப்படி மறைச்சிக்கும்.
அவன் கொஞ்சம் இதுவாகிறான் அப்படின்றாங்க. ம்.
இதனால உலகத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம்.
அப்பவும் சுயநலம் தான் அது.
ம்.
இங்கேயே ஆன்மா முழிக்கல.
ம்.
இதுல ஆன்மா முழிக்கலைன்னா உடம்பு ஏதோ ஒரு இடத்துல கொண்டு போய் கர்மத்தை செய்ய வச்சிரும்.
ம். ம்.
ஆன்மா முழிச்சாதான் கர்ம வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும்.
ம். ம்.
இல்லாட்டி கர்ம மலம் அங்கங்க செதறடிக்கும். ஒருத்தன்
ம்.
இந்த கர்ம மலம் மாய மலத்துல தள்ளிடும். எதுக்கு ஹைக்கிங் போற? ரொம்ப பலம் இருக்கிறனால தானே போற. நடக்கவே முடியலன்னா ஏன் போவ?
ஆமா சாமி. ஆமா, போக வாய்ப்பு இல்ல.
அப்ப உணவை குறைக்கணும்ல. இந்த உணவை குறைக்கணுங்கிறது வருது இல்லையா, அதுதான் போடுற கடிவாளம்.
ம். ம். ம்.
இந்த உணவை குறைக்கிறவங்க கடிவாளம் போட்டுட்டு டயட்டுன்னு வச்சுப்பாங்க.
ம்.
இந்த டயட்டுன்னு வச்சுக்கிட்டா அர்த்தம் அங்க கிடைக்காது.
ம்.
அதை மட்டுமே பார்க்க தோணாது. டயட் பண்ணணும் டயட் பண்ணணும், எதுக்கு பண்றோம்?
ம்.
உடம்பு பலம்
உடம்பு ஆரோக்கியமா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை.
அது வந்தாலும் ஒரு கட்டத்துல கெடுத்துரும்.
ம்.
மொத்தத்துல அந்த சாருக்கு ஏறி உட்காரணும். இந்த டயட்டுங்கிறது சம்சாரிக்கு உண்டான கடிவாளம்.
ம். ஆமா சாமி, கண்டிப்பா.
சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது.
நான் சாப்பிடக்கூடாது.
இதே டயட்டு தினசரி செய்யக்கூடிய யோகம், சரியை கிரியை, அஷ்டாங்க யோகத்துல வரக்கூடிய அத்தனையும் ஏமம் நியமம் ஆசனத்துல ஆரம்பிச்சு அத்தனையும் வந்து இந்த கடிவாளத்துக்குள்ள வரும்.
ம். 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 ம்.
தியானம் பழகணும்னா தாரணா உட்காரணும். அவன் தாரணா உட்கார வைக்கணும்.
உட்காரணும். ஆமா.
உட்காராது அது எப்படி உட்காரும்?
ம். அவ்வளவு நம்ம தான் ஃபோர்ஸ் பண்ணணும். ம்.
முதல்ல உட்கார வைக்கணும். எனக்கு ஆன்மா முழிச்சிருச்சு, நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், நான் ஆன்ம சுரூபம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு புத்தகத்துல படிச்சுட்டா தாரணா உட்காந்தா அது தூங்கும்.
ம். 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 ம்.
அதனுடைய இயல்பு அது.
ம்.
இப்ப கடிவாளத்தை போடணும், கவனத்தையும் கொடுக்கணும்.
ம்.
ஒரு இடத்துக்கு நம்ம கொடுக்குற கவனம் தான் வந்து தூங்க விடாம வைக்கும்.
ஓ. ம்.
நிறைய தீனி கொடுத்தா கர்மமலத்தை செஞ்சிடும், எதையாவது செய்யும், சும்மா இருக்காது.
ஓ.
சாரதின்னு ஒருத்தன் இல்லைன்னா கொண்டு போய் எங்கேயாவது தள்ளி விட்டுரும்.
ம். எங்கேயாவது
இல்லைன்னா சாரதி இருந்தாலுமே தள்ளும், கடிவாளம் போடலன்னா
தள்ளும். ம். அவரையும் சேர்த்து சொன்ன மாதிரி.
கொண்டு போய் தள்ளிடும், அவனையும் சேர்த்துட்டு.
ம்.
சரி நான் புள்ள திங்கிறேன், நீ சகதியில கடன்னு சொல்லி நம்மளும் சேர்த்து தள்ளி விட்டுரும் கொஞ்ச நேரம்.
ம். ஆமா.
அது தேரை உடைச்சிரும்,
கண்டிப்பா.
கீழே விழுகுது இல்ல, அச்சாணி முறிஞ்சு போயிடும்,
ஆமா, எல்லாம் முடிஞ்சிடும். ம்.
அது மூலாதாரமே அடிபட்டு போயிடுன்னு அர்த்தம்.
ம்.
நிறைய சாப்பிட்டு ஆன்மா முழிக்கலைன்னா என்ன பண்ணுவோம்?
ம்.
20-25 வயசுல 16ல அது முழிக்கணும் நியாயமா.
ம். கண்டிப்பா சொன்னோம்.
முழிக்கலைன்னா என்ன பண்ணுவோம்? இந்த 16ல வந்து கீழே வந்து மூலாதாரத்துல தேங்கி இருக்கு இல்லையா, அங்கேயே இருக்கிறது விருத்தி ஆயிட்டே இருக்கும், அது உயிர் ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும்.
ஆமா. ம். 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 ம்.
அது என்ன பண்ணும், தேரான உடம்பு அங்கங்க இழுத்துட்டு போகும். ஒருத்தனை அத்லட்டு மாதிரி ஓட வைக்கும், இப்படியே மொத்தத்துல கை கால் எல்லாத்தையும் இயங்க வைக்கும், சம்சார வாழ்க்கையை ஈடுபட வச்சிரும்.
ம். ம். ம்.
அவன் என்ன பண்ணுவான், குழந்தை குட்டி அப்படின்னு போயிடுவான்.
குழந்தை.
ஒரு கட்டத்துல ஆன்மா முழிக்கும், முழிச்சு தேரை எடுத்து பார்க்கலாம், இவனை கொண்டே சேர்ல தள்ளிடுறது, சாரதியும் சேர்த்து தள்ளிடும்.
அப்படி போயிடும். ம். ம்.
ஏன்னா சாரதி எங்க கடிவாளத்தை போடல. ஆன்மா யாருக்குதான் இல்ல, எல்லாருக்கும் ஆன்மா இருக்கு, ஆனா முழிக்கணும்.
எல்லாரும் கண்டிப்பா. ம்.
உடம்புல உயிர் இருக்கு, உடம்பு தேரு ஜடம், அதுல உயிருங்கிற மூச்சு இருக்குது, ஆன்மாங்கிற சாரதி முழுக்குள்ள இருக்கு.
ம். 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 ம்.
ஆனா முழிக்கணும்.
ம்.
சிலருக்கு முழிச்சிரும், தினம் கோயிலுக்கு போகணும் வரணும்னு முழிச்சிரும்.
ம். ம்.
அப்பவும் கொண்டு போய் சகதியில தள்ளு, ஏன்னா கடிவாளம் அங்க போடல.
ம்.
இது போய் புல்லு மேல போயும், புல்லு வந்து கீழே தான் இருக்கும், பள்ளத்துல இறக்கிடும், அச்சாணி முறிஞ்சிரும்.
ம்.
இப்படி அவன் என்ன பண்ணும், கொண்டு போய் சம்சார வாழ்க்கையில தள்ளி விட்டுடும்.
ம்.
சம்சார வாழ்க்கை மோசம்னு இல்லை, தள்ளிடும்,
கண்டிப்பா. ம்.
கீழே விழுந்துருவான் அவனும். கீழே விழுந்ததுக்கு அப்புறம் நான் விழுந்துட்டோமே அப்படின்னு எந்திரிச்சு முழிச்சு பார்த்தா, சரி இந்த தேரை மறுபடியும் வந்து ஓட வைக்கணும்.
ம். ம்.
இந்த திசை அப்பவும் வந்து அவன் இலக்கெல்லாம் வைக்கல, அட்லீஸ்ட் கொஞ்சமாவது எந்திரிச்சு நிறுத்திக்கணும்னு நினைப்பான்.
கண்டிப்பா. ம்.
விழுந்த தேரை இழுத்து நின்று பார்த்தா அச்சாணி முறிஞ்சு கிடக்கும், மூலாதாரமே போயிடும், குழந்தை குட்டி பார்த்தது இல்ல.
ம். ம். கண்டிப்பா.
இப்ப எப்படி யோகத்துக்கு வருவான்? ஆன்மா இருக்கும் முழிக்காது.
ம்.
ஆன்மா எப்ப சம்சாரிக்கு முழிக்குதோ அப்ப அச்சாணியான உடம்பு முறிஞ்சு போய் கிடக்கும், மூலாதாரம் அடிபட்டு போய் கிடக்கும், வியாதிகள் போயிடும்.
ம். ம்.
கடிவாளம் போடணும். சரி யோகம்னு சொல்லி கடிவாளம் போடணும்.
கண்டிப்பா சார்.
அதுதான் இத்தனையும் வச்சாங்க. நேரா ஞான மார்க்கம் கொடுத்துருக்கலாம்.
ஆ.